மோடி போட்ட பக்கா பிளான், மண்டியிட்ட பாகிஸ்தான். மோடி மட்டுமா பிளான் போட்டாரு? நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருந்தாரா இல்லையா? அமித்ஷா இருந்தாரா இல்லையா? வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்தாரா இல்லையா? தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இருந்தாரா இல்லையா? முப்படைகளுக்கான தளபதிகள் இருந்தாங்களா இல்லையா? முப்படை தளபதி இருந்தாரா இல்லையா? இப்படி ஏகப்பட்ட பேர் ஒன்னா உக்காந்து ஆலோசனை செய்து ஒருமித்த முடிவெடுத்தாங்க. கூட்டு முயற்சி மூலமாகத்தான் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டணும். அதற்கு பிறகுதான் மண்டியிட்டான். சோ பாகிஸ்தான் மண்டியிடுவதற்கு கூட்டு முயற்சியே காரணம். கூட்டு முயற்சியின் காரணமாக ஏற்பட்ட பிளான் தான் காரணம். அதனால ஒரு ஆளுக்கு எந்த விதத்திலும் சொந்தம் கொண்டாட முடியாத அளவுக்கு தான் இந்த வெற்றி இருக்கிறது. ஆனா நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா, மோடி போட்ட பக்கா பிளானு, மண்டியிட்ட பாகிஸ்தானு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எல்லாவற்றையும் மோடி தான் செஞ்ச மாதிரி அவருக்கு ஒரு கிரெடிட்டை கொடுக்குறியே, இது அரசியல்வாதிங்க பேசுறதையா, ஆனா நீ பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. செல்லூர் ராஜ் பேசுறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சோ? செல்லூர் ராஜ் என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நம்ம செல்லூர் ராஜ் அவர்கள் தான் சொன்னாரு, மோடி தான் ஆயுதங்களை கொள்முதல் பண்ணாரு, அதற்கான காசை கொடுத்தாரு, நவீனமான ஆயுதங்கள் நம்ம நாட்டுக்கு வேண்டும் என்ற யோசனையே மோடிக்கு தான் பிறந்தது. அதனால நம்ம வச்சிருந்த ஆயுதங்கள் தான் நம்மை காப்பாற்றிருக்குது, அதனால மோடி தான் காப்பாற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை ஒட்டுமொத்தமாக மோடிக்கே வந்து கொடுத்துட்டாரு. நம்முடைய முப்படைகளுடைய தியாகத்தையும் உழைப்பையும் மோடிக்கே கொடுத்துட்டாரு செல்லூர் ராஜு. அதனால மோடிக்கு செல்லூர் ராஜு கொடுத்த பாராட்டு பத்திரம் போன்று நீயும் மோடிக்கே பாராட்டு பத்திரம் வாசிக்கிறியே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, ஆள்பவர்களைத்தான் போய் சேரும். இதுவே பாகிஸ்தான் இடத்துல நாம தோத்துட்டு இருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? மோடியினுடைய தவறான முடிவு தான் சொல்லுவீங்களா இல்லையா? பாகிஸ்தானை நாம இன்னைக்கு பதம் பார்த்து விட்டோம், வெற்றியை எல்லோருக்கும் பங்கிட்டு தருகின்றோம். ஆனா தோல்வியா இருந்தா மோடியினுடைய தலையானது உருளி இருக்குமே இல்லையா? ஆனால் தான் வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் அதற்கான கிரெடிட்டை இந்த அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய மோடிக்கு தான் சேரணும். அது மட்டும் இல்ல, நம்முடைய முப்படைகளுக்கான தளபதிகளே சொன்னாங்க, இந்த வெற்றிக்கு முழு முதற் காரணம் அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய மோடி தான் அப்படின்ட்டு. எந்த விதத்துல அப்படின்னு சொல்லும்போது அவங்க மூன்று விஷயங்களை எடுத்து சொன்னாங்க. ஒன்னு, எங்களை சுதந்திரமாக சிந்திக்க விட்டாங்க, முழு அதிகாரத்தை கொடுத்தாங்க, கொள்கை ரீதியாக நம்முடன் வந்து அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு தந்தது. நான்காவது, எல்லா விதத்திலும் நிதி கொடுத்தாங்க. அதனாலதான் நம்ம பாகிஸ்தானை தூள் தூளாக்க முடிந்தது, தூக்கி போட்டு மிதிக்க முடிந்தது. ஏன்னா இந்த போர் எந்த பக்கம் போகணும், எப்படி வெற்றி அடையணும், பாகிஸ்தானை எப்படி பழிவாங்கணும், எல்லாவற்றையும் அனுபவம் வாய்ந்த பயிற்சி எடுத்த முப்படைகளுடைய வீரர்கிட்டையும் தளபதி கிட்டையும் கொடுத்துட்டோம்னா அவங்க சரியான முடிவெடுப்பாங்க அப்படின்னு மோடி நம்பினார் பாருங்க.
அதனால தான் மோடி போட்ட பக்கா பிளான் அப்படின்னு சொன்னோம். அது மட்டும் இல்ல, மோடி முப்படைகள் கிட்ட ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொன்னாராம். நேத்து முப்படைகளுடைய தளபதிகள் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ முப்படைகளும் ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? முதல்ல பாகிஸ்தானை தாக்குவதை விட நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் பாகிஸ்தான் என்ன பண்ணாலும் சரி நமக்கு சேதாரம் ஆகாது. அதனால முதல்ல நம்மை பாதுகாத்துக் கொள்வோம், பிறகு பாகிஸ்தானை எங்க தாக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணுவோம். ஏன்னா பாதிப்படைந்திருப்பது நாம தான். அதனால பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய நாம் தாக்காத வரைக்கும் பாகிஸ்தான்காரன் தாக்க போறதில்லை. அதனால எல்லையில நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகளை நாம செய்யணுமோ அந்த ஏற்பாடுகளை செய்துவிட்டு அதற்கு பிறகு பயங்கரவாத முகாம்களை குறிவைங்க அப்படின்னு மோடி சொன்னாராம். அதற்கு பிறகுதான் முப்படைகளும் களத்துல இறங்கினாங்க. பாகிஸ்தான் இடத்துல என்னென்ன ஆயுதங்கள் இருக்குது, அந்த ஆயுதத்தினுடைய தன்மை என்ன, வீரியம் என்ன, சோ நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நமக்கு எங்கெல்லாம் பலவீனம் இருக்குதோ அங்கெல்லாம் பலப்படுத்துவோம். இப்படி நம்மை முதல்ல காத்துக்கொண்டு அதற்கு பிறகு பாகிஸ்தான் மீதோ பயங்கரவாதிகள் மீதோ நாம தாக்குதல் தொடுத்தோம். இந்த பக்கா பிளானால் தான் இன்னைக்கு நம்முடைய விமானப்படை தளங்களும் விமான நிலையங்களும் ராணுவ தளவாடங்களும் ராணுவ தளங்களும் எல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தானுடைய எல்லா ட்ரோன்களும் சரி எல்லா விமானங்களும் சரி நம்முடைய எல்லையை தாண்டி நம்ம இந்திய எல்லைக்குள்ள வரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பாகிஸ்தான் தப்பு பண்ணிட்டான், இருபத்தாறு பேரை கொன்னுட்டான், அவனை பழி தீர்ப்பது மட்டும்தான் லட்சியம் அப்படின்னு மோடி நினைச்சிருந்தான்னு வச்சுங்களேன், ஏய் அவனை தூக்கி போட்டு மெதிரா அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கலாம். அது முக்கியம் கிடையாது. ஏன்னா நேத்து முப்படைகளுடைய தளபதிகள் பேட்டி அளிக்கின்ற போதே தெளிவா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இப்போ பயங்கரவாதிகளுடைய எண்ணமும் தாக்குதலும் வேற மாதிரியாக மாறி போய்விட்டது அப்படின்னு சொன்னாங்க. என்னய்யா காலத்துக்கு ஏத்த மாதிரி பயங்கரவாதிகள் மாத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு முப்படைகளுடைய தளபதி சொன்னாங்க, ஆமாங்க, பயங்கரவாதிகளால் ராணுவ நிலைகளை தாக்க முடியல, ராணுவத்தை தாக்க முடியல, விமானப்படையோ கப்பற்படையோ அவங்க தொட்டு கூட பார்க்க முடியல. அதனால அவங்களுடைய தாக்குதலுடைய முயற்சி என்பது ஒட்டுமொத்தமாக பொதுமக்களை நோக்கியே இருக்கிறது, பொது இடங்களை நோக்கியே இருக்கிறது. அதனால எந்த ஒரு வரைமுறை இல்லாம பொதுமக்களை தான் தாக்க போறாங்க. அதனால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்ம இடத்துல பயங்கரவாத முகாமும் கிடையாது, அதை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கவும் போறதில்லை. பதிலடி கொடுத்தான் என்றால் அப்பாவி பொதுமக்கள் தான் சாகா போறாங்க. அதனால எல்லையில கட்டமைப்பை உருவாக்கி விட்டு பிறகு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு மோடி சொன்ன பக்கா பிளானால தான் எல்லையை முழுவதுமாக லாக் பண்ணிட்டு அதற்கு பிறகு எங்கெல்லாம் பயங்கரவாத முகாம் இருக்குது என்பதையெல்லாம் தேடி கண்டுபிடித்தார்கள். அதனுடைய ஒட்டுமொத்த தரவுகளையும் எடுத்தாங்க. அந்த தரவுகள் ஒட்டுமொத்தமாக ஜிபிஎஸ் மூலமாக கண்காணிக்கப்பட்டு அவை சிப்பாக மாற்றப்பட்டு ஒவ்வொரு ஏவுகணை ஒவ்வொரு விமானத்திலும் பொருத்தப்பட்டு இலக்குகள் தவறாத அளவுக்கு குறிவச்சு அடிச்சாங்க. எந்த தாக்குதல் எல்லாம் பயங்கரவாதிகள் இறந்தார்களோ இல்லையோ, பல ஆண்டு காலமாக இந்தியா கண்ணுல மண்ணை தூவிட்டு தப்பித்திருந்த அத்தனை பயங்கரவாதிகளும் இந்த தாக்குதல்ல உயிரிழந்தார்கள். நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் உயிரிழந்தார்கள். நாம உறுதிப்படுத்தினோம், ஆனா பாகிஸ்தானும் அதை உறுதிப்படுத்தினான். நம்ம எல்லைய லாக் பண்ணலன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தான்காரன் கண்ணா பின்னா நம்ம மீது தாக்குதல் தொடுத்திருப்பான். சோ வேகமாக செயல்படுவதை விட விவேகமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லையை பூட்டிட்டு பிறகு அவை எல்லைக்கு போனோம். ஆனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சண்டை என்பது எலிக்கும் பூனைக்குமானது அப்படின்னு முப்படை தளபதிகள் சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அத்தியாவசியமான பொருட்களை கடுக்கு கடுக்குன்னு அப்படியே கட் பண்ணிவிடும் எலி. அதனுடைய பல்லு சும்மா இருக்காது, ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால அது முழுக்க முழுக்க வீட்டுக்குள்ள வந்தா சேதாரத்தை தான் ஏற்படுத்தும் எலி. ஆனா சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய எலிக்கு ஒரே காவலன் யாருன்னு கேட்டீங்கன்னா பூனை. பூனையினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் அல்ல, தீயவர்களை ஒழிக்கும். பலமும் பூனைக்கு அதிகம், எலிக்கு குறைவு. அதனால இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையிட்டது எலிக்கும் பூனைக்குமான இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பாகிஸ்தான் ஏவுகின்ற ஏவுகணையானது எல்லை விட்டு தாண்டி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்தா எல் செவன்டி கவனித்துக் கொள்ளும். அதை தாண்டி எண்பது கிலோமீட்டருக்குள்ள வந்தா ஆகாஷ் பார்த்துக்கும். அதை தாண்டி முந்நூறு கிலோமீட்டர் வந்தா எஸ் போர் ஹண்ட்ரட் கவனித்துக் கொள்ளும். இப்படி நம்முடைய கவச வாகனங்களை பொறுத்த வரைக்கும் நாம பல்வேறு மட்டங்கள்ல பொருத்திருந்தோம். அதனாலதான் பாகிஸ்தானுடைய எந்த ட்ரோனும் நம்ம நோக்கி வரல. இதுக்கு மோடி தந்த ஐடியா தான், எல்லையை முதல்ல பூட்டிடுங்க, அதற்கு பிறகு பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுங்க அப்படின்றது தான். முழு பாதுகாப்பு நம்ம நாட்டுக்கு கொடுத்துட்டு பாகிஸ்தான் மீது கை வைத்தோம். அவனுடைய ஒட்டுமொத்த ஏர்பேஸையும் அழித்தோம். அதுல இன்னொரு விஷயம் கூட இருக்குது. பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய ரஹீம் யார் கான் அந்த விமானப்படை தளத்தை நாம மொத்தமாக நாசம் செய்தோம். அதுல இன்னொரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய முப்படை தளபதிகள்ல ராஜீவ் காய் அவர்கள் சொன்னாரு, எனக்கு விராட் கோலி அவர்களை பற்றி நன்றாக தெரியும், எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் இருந்து அவர் ஓய்வு பெறப்போவதாக சொன்னாங்க. ஆனா ஓய்வு பெறுவது எனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் சரி, நான் பாகிஸ்தானுடன் இந்தியா சண்டையிட்டதை எப்படி சொல்லலாம்னு நினைச்சீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தாம்சன் மற்றும் லில்லி ரெண்டு கிரிக்கெட் வீரர்கள் இருந்தாங்க ஆஸ்திரேலியாவில். அவங்க ரெண்டு பேரும் இங்கிலாந்தினுடைய விக்கெட்டுகளை பொறுக்கிடுவாங்க.
தாம்சன் விக்கெட்டுகளை எடுக்க தவறிட்டார்னா லில்லி அவர்கள் விக்கெட்டை பொறுக்கிடுவாரு. சோ இப்படி ஒருத்தர் தவறுனா இன்னொருத்தர் எடுத்துருவாங்க. அந்த மாதிரிதான் எல்லையில நாம பல்வேறு கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சதன் காரணமாகத்தான் நாம முழுமையாக மக்களையும் காப்பாற்றணும், நம்முடைய எல்லைப்புறத்தையும் எல்லாவற்றையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட ரஃபேல் விமானங்கள் தாக்கப்பட்டதா இல்ல பாகிஸ்தான் அழிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லுகின்ற போது போர்ன்னு வந்தால் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். இரண்டாவது, எவ்வளவு சேதாரம் என்பதை பற்றியெல்லாம் இப்ப நான் சொல்ல போறது கிடையாது அப்படின்னு ஏர் மார்ஷல் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, நம்ம பக்கமும் சில சேதாரங்கள் ஏற்பட்டிருக்குது. ஆனா பாகிஸ்தானுக்கு மொத்தமே சேதாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான சேட்டலைட் புகைப்படங்களை எல்லாம் அவங்க காட்டினாங்க. மோடியுடைய மாஸ்டர் பிளானை மட்டும் தெரிவிப்பதற்காக மட்டும்தான் இந்த வீடியோ. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ எடுப்பதற்கு முன்பாக ஒரு செய்தி குறிப்பு வந்தது. எட்டு மணிக்கு அவர் உரையாற்ற போறார் தொலைக்காட்சியில அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகும் பேசல. இரண்டாவது, பாகிஸ்தானை அடித்து உடைத்த பிறகும் பேசல. இரண்டாவது, போர் நிறுத்தமானது ஏற்பட போதுன்னு சொன்னாங்க, அப்போதும் பேசல. பீகார்ல பொதுக்கூட்டத்துல மட்டுமே வந்து பேசினார். பயங்கரவாதிகள் யாரா இருந்தாலும் தேடி தேடி கொள்வோம், அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி பதிலடி கொடுப்போம். இந்தியா மீது கை வைக்க நூறு தருணங்கள் யோசிக்கணும், ஒருத்தனையும் விட மாட்டேன், சர்வதேச சமூகத்துக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல பேசினாரு பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு. ஆனா எல்லாம் முடிந்த பிறகு பேசல. இந்த வீடியோ எடுப்பதற்கு முன்பாக எனக்கு செய்தி வந்தது, இரவு எட்டு மணிக்கு பேச போறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அவர் பேசினதுக்கு அப்புறம் மோடி அவர்களுடைய பலிய திட்டத்தை பற்றியும் மக்களை காப்பாற்றிய அந்த விதத்தை பற்றியும் முப்படைகளுக்கு மோடி அவர்கள் போட்ட உத்தரவு பற்றியும் அவங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த அதிகாரத்தை பற்றியும் நம்ம முதல்ல பேசிடலாம். ஒருத்தனை நம்பி அவங்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சுன்னு வச்சுங்களேன், அந்த செயலானது முழுமையா வெற்றி பெறும். அந்த நம்பிக்கையை முப்படைகள் மீது மோடி வச்சிருக்காரு பாருங்க. ஏன்னா ஒருவேளை முப்படைகள் சொதப்பிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, மோடி வாழ விடுவாங்களா? ஏன்னா நம்ம முப்படை தளபதிகள் நம்ம கிட்ட என்ன இருக்குது என்பதை விட பாகிஸ்தான்கார்கிட்ட என்ன இருக்குது என்பதை பற்றி தெளிவா தெரிந்திருந்தார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாவற்றையும் ரெடி பண்ணாங்க. அதுல துருக்கினுடைய ட்ரோன்கள் தான் எக்கச்சக்கமா வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டிருக்குது பாகிஸ்தானால. அவையெல்லாம் அழித்து ஒழித்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, சீனா கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளை நம் மீது யாஹூ அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கின்றான். அதையும் நாம அடித்து நொறுக்கி இருக்கின்றோம். அதனால முப்படைகளுடைய தளபதிகள் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் நாம எல்லாவற்றுக்கும் தயாரா இருக்கிறோம். எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நாம திறன் வாய்ந்தவரா இருக்கோம், ரெடியா இருக்கிறோம். முப்படைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டதுனாலதான் இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. நம்முடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் ஆனது கராச்சியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் போய் நின்னது. எப்போது கராச்சிக்கு அருகாமையில நூறு கிலோமீட்டர் அருகாமையில நம்ம போய் நின்னுட்டோமோ அப்பொழுதே பாகிஸ்தானை நம்ம நிர்மூலமாகிட்டோம் அப்படின்னு நமக்கு தெரிந்தது. ஆனால் உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு பாகிஸ்தான் இறங்கி வருவான் என்று தெரியல, இருந்தா மொத்தமாக நாசம் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மொத்தத்துல பாகிஸ்தான் என்ன வச்சிருக்கான், எப்படி அடிக்க போறான் என்பதெல்லாம் முன்கூட்டியே எல்லாவற்றையும் கால்குலேஷன் பண்ணதுனால அதுக்கு பிறகு அடிச்சாங்க. ஸோ மோடி அவர்கள் இன்னைக்கு எட்டு மணிக்கு என்ன பேச போறாருன்னு தெரியல, அது ஒரு தனி வீடியோவாக நான் தரேன். ஏன்னா இந்த போருக்கு பிறகு பேசுறதால நாட்டு மக்களுக்கு நிறைய விஷயங்களும் சந்தேகங்களும் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நீண்டதாக உரையாற்றுவார். அத்தனையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்து பேசணும்னு வச்சுங்களேன், ரொம்ப பெருசா போகும். அது ஒரு தனி வீடியோவாக தரேன். இவ்வளவு நேரம் பார்த்தவர்களுக்கு நன்றி. கெட்டதும் நல்லதும் தலைமையேற்று வழிநடத்தக்கூடியவங்களுக்கு தான் வந்து சேரணும். அதனால தான் மோடி போட்ட பக்கா பிளான் என்று சொன்னேன். இதனால் இவன் கண் முடிப்பான் என்று ஆராய்ந்து அவனிடத்துல அதை ஒப்படைக்கணும்னு சொல்லி திருவள்ளுவர் சொன்னாரு. அந்த மாதிரி தான் முப்படைகள்கிட்ட நம்பிக்கை வைத்து முழு அதிகாரத்தை கொடுத்தாரு. சூப்பரா முடிச்சிருக்காங்க. இதுவே மோடியினுடைய பக்கா பிளான். பாகிஸ்தான்காரன் அப்படி கொடுத்தானா என்பதை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு முடிவெடுக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, ராணுவ தளபதி ஒரு வார்த்தையை சொல்றான், பயங்கரவாதிகள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறான். இப்படி போர்னு வந்தப்பட்ட பிறகு மூன்று பேரும் மூன்று உத்தரவுகள். இந்த மூன்று உத்தரவுகளும் ஒருங்கிணைந்து இல்லாத காரணத்தினால்தான் பாகிஸ்தானுடைய எல்லா ஏர்பேஸ்களும் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இடங்களும் தூள் தூளாச்சு. ஏர்பேஸை காலி பண்ணதுனால தான் பாகிஸ்தான்காரனால விமானத்தின் மூலமாக நம் மீது வந்து குண்டு போட முடியல. ஸோ மொத்தமாக ஒருங்கிணைப்பு இல்லை என்றால், சுதந்திரமான முடிவெடுக்கின்ற தன்மை இல்லை என்றால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை சிந்தித்து மோடி அவர்கள் நம்ம முப்படைகளுக்கும் தந்தது சிறந்த வியூகமாக நான் கருதுறேன். அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி நண்பர்.